ஜெய் சீதாராம். ராமசுவாமி திருக்கோயில், Kumbakonam. நவராத்திரி மகோத்சவம் ஐந்தாம் திருநாள். அகல்யா சாப விமோசனம். விஸ்வாமித்திரன் யாகத்தை பூர்த்தி செய்து கொண்ட ராமலக்ஷ்மணர்கள் விஸ்வாமித்திரருடன் மிதிலா நகரத்திற்கு செல்கின்றனர். செல்லும் வழியே ஒரு பர்ணசாலை உள்ளது. ஆனால் மிகவும் பாழடைந்தும் தேவ சாநித்தியுடன் தேவ சாநித்தியத்துடன் உள்ளது. ராமன் கேட்கின்றார், இவ்வளவு சாநித்தியமாக இருக்கின்றதே, இங்கு யார் இருந்தார்கள், ஆள் நடமாட்டமே இல்லையே என்று கேட்கின்றார். ஞான திருஷ்டியில் கண்ட விஸ்வாமித்திரர், இந்த ராமனால் தான் இங்கு சாப விமோசனம் ஏற்பட வேண்டும் என்று கூறி கௌதமர், அகல்யை ஆகிய மகரிஷிகள் இங்கு வாழ்ந்து வந்தார்கள். பாதி இரவில் பொழுது விடிந்தாற்போல் மாயையை ஏற்படுத்தி கௌதமரை நதி ஸ்நானத்திற்கு செல்லும்படியாக இந்திரன் செய்துவிட்டு கௌதமர் வேஷத்தில் பர்ணசாலைக்குள் இந்திரன் சென்றான். தேவராஜ குதூகலாகா என்று வால்மீகி ராமாயணத்தில் கூறுகின்றது. பொழுது விடியாதை அடைந்த கௌதமர் மீண்டும் ஆசிரமத்திற்கு வரும்பொழுது இந்திரனை கண்டார். தான் இருக்கும் பொழுதே நீ இவ்வாறு செய்கின்றாயே என்று சகசிராட்சன், ஆயிரம் கண்ணுடையவன் என்று அவனை சபித்தார். அவன் மறைந்து விட்டான். பிறகு தான் தபம் செய்ய போகின்றோம், தான் இருக்கும் பொழுதே இந்திரன் இவ்வாறு செய்கின்றானே, அதிர்ஷ்யா என்று தன்னுடைய மனைவியை சபித்து விட்டார் கௌதமர். அகல்யை கேட்கின்றாள், நான் என்ன செய்வது என்று கேட்டவுடன், நீ யார் கண்ணுக்கும் தெரிய மாட்டாய், இங்கேயே தவம் செய்து கொண்டிரு என்று கூறினார். நான் என்ன தவம் செய்ய வேண்டும் என்று கூறியவுடன், ராமா ராமா என்று ராமநாம ராமநாமத்தை சொல்லி இவ்வாறு சேவித்துக் கொண்டிரு என்று சொன்னால், என்னுடைய சாப விமோசனம் எப்பொழுது என்று கேட்டவுடன், அந்த நாமாவினுடைய பொருளையுடைய நாமா நாமியான ராமன் உன்னை சாப விமோசனம் செய்வார் என்று கூறினார். அதனால் ராமா, நீ பர்ணசாலைக்குள் செல் என்று விஸ்வாமித்திரர் கூறினார். ராமர் ஒரு அடி எடுத்து வைத்தவுடன் அற்புதமான காற்று வீசியது. ராவணன் திருவடி தூளிப்பட்ட ஒரு மாயையினால் மகாலட்சுமி போல் ஒரு தேவதையான பெண் தோன்றினாள். அதை கண்ட விஸ்வாமித்திரர் மிகவும் சந்தோஷமடைந்தார். சாப விமோசனம் அடைந்த அகல்யை கண்ட கேட்ட கௌதமர் தானும் அவ்விடத்தில் தோன்றினார். ராமன், பல நாட்களாகிவிட்டது, அயோத்தியிலிருந்து வந்துவிட்டேன். தங்களை பார்த்தால் ராமனும் தசரதனும் கௌசல்யை போல தெரிகின்றீர்கள் என்று ராமனும் லக்ஷ்மணனும் கௌதமர் அகல்யை தம்பதிகள் காலில் விழுந்து வணங்கினார்கள். அடியனுடைய குருநாதர் சொல்லுவார், நாம் நம்முடைய கஷ்டங்கள் என்றால் கோவிலுக்கு சென்று நம்முடைய கஷ்டத்தை சொல்லி பகவானை பிரார்த்திப்போம். ஆனால் என்னுடைய கஷ்டத்தை போக்கிவிட்டு என் காலில் விழுகிறாயே ராமா என்று ஆனந்த கண்ணீருடன் கௌதமரும் அகல்யையும் ராமலக்ஷ்மணனை ஆசீர் ஆசீர்வதித்ததாக அகல்யா சாப விமோசனம் இன்றைய திருக்கோலம். ஜெய் சீதாராம்.